சொல்லு.
இதைத்தான் சொல்றேன், நீ வர மாட்டேன்.
என்ன கலருடப்பா?
உனக்கு இது போடுறதுக்கு ரீல் எடுக்கிறதுக்கு உனக்கு வந்து
லைவ் இல்லை இல்லை, ரீல் எடுக்கிறதுக்கு
நேரம் பத்தாது.
என்ன எடுக்கிறதுக்கு?
ரீல்
நான் அந்த கபடி டான்ஸ் எப்படி இருக்கு?
அவுட் ரொம்ப கேவலமா இருந்தா. ஏய் நீ என்னடா சொல்லிட்டு வர? சத்தியம் 5000 பெட்ரோல் அடிச்சா?
லைவ் ஓடிட்டு இருக்கு, ஒருத்தனும் பார்க்க மாட்டேன்.
இந்த கேன் அந்த நேரம்
எதுல ஊத்த போறான்?
பெருசுலையும் சின்னதுலையும்
இன்னும் ஊத்தவே இல்லையா?
ஆண்டா
நான் கறியை போய் ஊத்தலாம். ஏன் இரு,
சின்னது காலையிலேருந்து நைட்லேருந்து ஓடி இருக்கு சின்னது.
கட்டாச்சு ஊத்தலாம். ஏன் போகாதா?
ஆ
ஓடாதா?
மோர் கம்மியாக இருக்கே.
வேற அடிச்சா டக்குன்னு பெருசு அடிச்சு பெருசு அடிச்சு
ஆ பெருசு என்ன ஆச்சுன்னா
பெருசு அடிச்சு.
Hi bro, dream lover hi bro, hi bro.
பட்டல பேர் என்ன? மரமா ஊற்றுவான்.
MR புளிப்பு முட்டை, புளிப்பு முட்டை. மூணே பேர் தான் பார்க்குறாங்க லைவா.
சரி ஊற்றுவோமா? ஊற்றுருவோமா?
ஹாய் புளிப்பு முட்டை.
ஆ ஊற்றின வேலை முடிஞ்சுச்சு.
நான் வேலை முடிச்சான். அங்கே போய் மட்டும்
இல்லை தண்ணி வருது.
ஏய் தீ போடுறேன்.
என்னது அதுக்கு நீ வாங்கி திருப்பி டக்கு டக்குன்னு.
இல்லை ஓட
ஏன்டா தீ போடுற?
உள்ளே ஓடாதா?
அதை போகிறத மாட்டேன். அந்த இதில்
இவர் பார்த்தீங்கன்னா நெட்டை வந்து தண்ணியில் விட்டுட்டாரு. நெட் எடுக்க போயிட்டு இருக்கான்.
டிரைவர் அப்படியே சொல்லட்டுறா இருப்பாரு.
டிரைவர் ஜாக்பாட் டிரைவர் இவர் தான், எக்ஸ்பர்ட் டிரைவர்,
பார்த்து பண்ணு.
லோட குறைச்சி நேரம் காட்டு.
சோத்துப்பான டிரைவரா.
நவுண்டு அடிக்கிற தானாடே அப்புறம்
போத்து போட்டான். இங்கே போறான்டா இதுக்கு
ஸ்டெடி.
நேர் காட்டு, நேர் காட்டியா? நெட்டு ஸ்லோ ஸ்லோல ஸ்லோல வா, ஸ்லோல வா.
சித்தானே. ஏய் எப்படா வரா? ஏய் ஸ்லோ பண்றா, திருப்புறான்டா. அப்ப வாரடா,
Bye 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 bye.
அருமையா வரடா. அட ஏன்டா சோத்து போட்டா
அட்டி அட்டி விடுற, அட்டி விடுற டக்குன்னு.
ஏய் ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது.
அப்படி வராதீங்க விடு.
என்னடா திரும்ப சூத்து.
லோடு வைக்கிறத நிப்பாட்டு, லோடு வைக்கிறத நிப்பாட்டு.
எடு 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 எடு.
வந்துறியா நீயா?
ஏய் ஏழை ஊறானடா. இரு இரு இரு.
முடியாது.
ஏலம் விட்றாங்களா எங்க?
சவுண்டு கேக்குது. மைக் அலௌன்ஸ் பண்றான் சாமி மட்டும்.
நல்லா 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 திருப்ப, திருப்பு, வடக்க திருப்பு.
மணி 10:30 பத்தரை ஆகுது.
வடக்கா திருப்பிட்டேன், வடக்கா திருப்பிட்டேன்.
ஏய் நீ எப்படா பிடிக்க போற?
எடு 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 எடு.
நீ
அட்டியை ஒடுக்க
ஏடா சோத்து முட்டா ஒரு மணி நேரம் வயசு பண்ணிட்டா.
பாயறது இல்லையா?
ஏறா ஏறா ஏறா.
அட ஏன்டா அதே விட்டானடா.
சச்சா.
உள்ள போடு.
ஏய் நெட்டை எடுத்துட்டாச்சு.
அங்கட போடாதடா, அங்க போடாதடா. சத்தியால்டா போட்டோ எடுத்து நெட் எடுக்க சொன்ன எடுத்தியா?
ஒரு
ஒன்னு ஒரு ஆள் கூட சொன்னா இருக்க மாட்டாரு.
வேமா இல்லடா.
வா வா வா.
ஹே ஹேமா ஹே ஹாய், எப்படிங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஆர்த்தி?
அட்டியே திருப்பி விட்டுனாக்கா ஓடி போய் கரெக்டாக அங்கே போயிடும். அதை விட்டுட்டு நெட்டு அணியத்திலே வச்சுட்டு ரவுண்ட் அடிச்சு இப்படி சுற்றிக்கிட்டியா?
வலை வளைக்கிறாராம். டியூப்ல மீன் கட்டி இருக்குல்ல, வலை போட்டு வளைச்சிருவாரு.
EGCTCTC. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நடுக்கடலாக தான் இருக்கோம்.
ஒரு லிட்டர் பெட்ரோல் ஓடிச்சு ஒரு நாளைக்கு.
அதான்
ஆனால் சோளம் இல்லை, சோளம்.
எங்கிட்டு இறங்கலாம். லைவா எத்தனை பேர்
ஆ ஃபஸ்ட்டு 505 பேர் பார்த்தாங்க, இப்போ வெறும் 53 பேர் தான் பார்க்குறாங்க.
பேசிட்டே இருடா, சும்மா சும்மா ஏதாச்சும் பேசிட்டே இரு, சும்மா வச்சுக்க கூடாது.
மோரைய பாறான். யாரா அது? விஜயபிரியா. ஏ மூக்கரு, மூக்கர் மூக்கர் மூக்கர்.
ஆமா,
லைவ் தான் ஓடிட்டு இருக்க. ஏய் நான் அங்கே போகிறேன்டா,
நீ எங்க போற?
வீநெட்டில் உட்கார போகிறேன்டா.
இடம்
கிடையாது, அங்க வந்து வழி விட மாட்டாங்க சொல்லு. இதான் என்னோட இடம்.
இதான் என்னோட இடம். இந்த பையன் வந்து வழி விட மாட்றான். இடம் கிட்ட வந்தானா எலி மாரி மூஞ்சி வச்சு தூங்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ சிரிக்கு எலிலாம் சிரிக்குது இந்த உலகத்தில்.
எங்கடா?
என்ன உலகம்டா இது? தமிழ்நாடா இல்லை என்ன என்ன நாடு இது? சிரிக்கிற எலியை பாருங்க, மனித எலி. எலி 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 எலி. இவர் வந்து 10th fail ஆகிவிட்டு போட்டுக்கு வந்துட்டு மெரைன் படிச்சாரா? மெரைன் படா. வீடுல சும்மா சொல்ல சொன்னா ஏன்டா?
நீ தானடா சொல்ல சொன்ன, நீ தானே சொல்ல சொன்ன.
ஆ ஆண்டா சொல்ல சொன்னாக்க உனக்குன்னு என்ன காலைல கேட்டா உனக்குன்னு அறிவு இல்லையா? உனக்குன்னு அறிவு இல்லையா? சொன்ன சொன்னா சொல்லுவியா?
நான் 10th fail, நான் 12th பாஸ்டா.
நான் 12th pass. அப்போதைக்கு மெரைன் படிச்சாரா? மெரைன் மெரைன் படிக்கிற மோரக்கட்டையா பாரு, மோரக்கட்டையா என்ன எலிமண்டை படா.
நீ தானடா சொல்ல சொன்ன.
ஆமா.
இப்ப பேசட்டா?
ஏ சார் நான் ஏன் நான் என்ன நான் இதை பற்றி பேச போறேன்.
நான் பேசட்டா? இரு இரு, லைவ் தானே போறேன், லைவ் தானே போறேன், நான் பேசட்டா?
ஏய் போடா. ஏய் ஏன்டா போடா போடா.
நான் பயப்படுறா.
யார் பயப்படுறா? விஜய் பிரியன்ட்ட பேசிட்டு இருக்கான். ஏய் மீன் வந்திருக்குடா வாடா, மீன் வேணுமா? பீக்கல் திருக்கணுமா? நான் இப்போ எங்கே உட்காந்துலாம் இங்கே தான் உட்காந்துக்கிறேன்.
குட்டி மீனோட லவ்வர் பேர் யாருக்கெல்லாம் தெரியும்?
ஏ போடா. ஏய் அப்போல்லாம் லைவ்லலாம் சொல்லக்கூடாதுடா. நீ வந்து நல்லா குறைக்க.
நிலங்குறுக்க
Hi Anbu Jaya, hi bro, hi hi hi, how are you? I am fine, you? எப்படி நல்லா தான் இருப்பீங்க நம்புகிறேன். நல்லா இருங்க. லைவ் பார்க்குற எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள்.
சச்சல வர சொல்லு. சாப்பிடலன்னா சோறாடா வாங்கி கொடுக்க போறான்.
ஆமாம், சோறு வாங்கி கொடுப்பேன்.
எனக்கு முதல்ல வாங்கி கொடுறா, ரொம்ப நேரமா பசியோட வந்துட்டு இருக்கேன்.
ஏன் உனக்கு நான் பிரியாணி வாங்கி கொடுத்தேன்.
எப்படா வாங்கி கொடுத்தேன்?
போட்டில் பழைய கஞ்சி இருக்குது, அதை போய் சாப்பிடு போ.
அதுவும் நான் தானே எடுத்துட்டு வந்தேன்.
போடா சாப்பிட்ற, அது நல்லா இருந்துச்சு. நான் தான் நைட்டு அந்த இது சாப்பிட்டேன்.
ஒரு ஆளை முடிச்சு விட்டேன்.
இறாலை 2 3 ஒரு 5 5 இறால் சாப்பிட்டேன்.
இருந்ததே இந்தா.
ஏ நான் என்னடா எடுக்க எடுக்க ஒன்று வந்துட்டு இருக்கு, என்னடா இது ஒரு கனவா கீர் கட்டி கனவாவோ அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பார்த்தா கடைசியில் பார்த்தா இறாலு.
கருன்றாள் கருன்றாள் கருன்றாள்ரா.
ஏய் நல்லா மொரட்டா இருந்துச்சா இறாலு. யாரு மீன் வாங்காம பாக்குறாங்க பாப்போமா? யாரு மீன் வாங்குறாங்கன்னு பாப்போமா? வாடாப்பா, மீன் என்ன ஒன்று வேணும்னா சொல்லு, உனக்கு எடுத்துட்டு வரேன். அதே மீன் யார் வாங்குறான்னு பாப்போமா? ஏய் விஜய் பிரியண்டா மூக்கர்றா. ம் இப்படி பார்த்தா
ஏய் அந்த உள்ள வைடா, தட்டிக்கிட்டே விட்டுறோம்.
அந்த அருவி போல் அண்டு கருபாடு அண்டு கருவி நடுக்கடலில் லைவ்
ஏன்டா லோருக்கு உனக்கு நடுக்கிறது வர?
ஃபர்ஸ்ட்டு. ஏய் கடலுக்கு வந்தாலும் நடுக்கடல் தான் நம்ம சொல்லணும், அப்படிதான் பார்ப்பாங்க. தம்ப்லைன்ல அப்படிதான் போடணும், அப்பதான் பார்ப்பாங்க. தலைவா கிறுக்கன் கேமிங் தலைவா தலைவா வாங்காம பாக்குறான்னு பாப்போமான்னு கேட் வேணும். ஏ கம்மா. ஏய் நீ தோத்துருவடா என்கிட்ட விஜயபிரியா, நீ என்கிட்ட தோத்துருவ. ரெண்டு பேருக்கும் மீன் பேக்கர் போட்டி வச்சேன்னா நீ தோத்துருவடா, சொன்னா புரிஞ்சுக்க. அதி வேகத்துல பேப்ப உன்னால முடியாது, தெரிஞ்சுக்க. அது மாதிரி யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நிறைய சூப்பர் சூப்பர் டாஸ்க் கொடுங்க, பயங்கரமாக செஞ்சிருவோம். இந்த ஒரு பையனை காட்டுற பாருங்க, அவன் வந்து வாந்தி எடுத்துட்டு உட்காந்துக்கிறான் பாருங்க. யாரு அங்கே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டே தூங்குறாரு பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
வரட்டும் வரட்டும், கரெக்டா இருக்கு, வருது.
உட்காந்துக்கிட்டே தூங்குறாரு, உட்காந்துக்கிட்டே தூங்குறாரு, உட்காந்துக்கிட்டே தூங்குறாரு.
அண்ணா நம்பியானார் நம்பியானார் பேசு, நம்பியானார் போயிட்டு இருக்கோம்.
வாந்தி எடுத்துட்டு ஜாலியாக இருக்கான், வாந்தி எடுத்துட்டு ஜாலியாக இருக்கான். ஏய் வாந்தி மீனவன், ஏய் வாந்தி மீனவன், வாந்தி. ஹாய் ஹேமா, சந்திர சந்திரபாரதி என்ன லைவ்ல
யாரா தெரியும்?
இல்லடா அவன் இந்த ஷியாமு அவன் இப்படிதான்டா லைவ் ஓடிட்டு இருக்கான். ஏய் குட்டிங்க லைவ் போட்டுருக்கான், இரு ஃபோன் பண்ண சொல்லிட்டு லைவ்ல போடக்குள்ள ஃபோன் பண்ணக்கூடாது திரும்ப வந்து அந்த மைக்ரோஃபோன் எல்லாமே கட் ஆகிடும். லூசு பயலா இருப்பான் போல. லைவ்ல இருக்கக்குள்ள தான் வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டு கிடக்குறான்.
கட் பண்ணி விடு.
கட் பண்ணி தான் விட்றாரு, என்ன பண்ணி விட்றான்?
பண்ணா எதுக்கு திரும்பி நீ சொல்லு ஒரு தடவை நான் கட் பண்ண.
ஆமாண்டா சும்மா நொய்யு நொய்யின்னு.
நீ சொன்னியா இல்ல கட் பண்ணா திரும்பி கூப்பிடாதடான்னு?
திரும்ப பெரிய பிள்ளை எடுத்தா.
ஏ அவன் நல்ல பையன் தான் மச்சான சொல்லாத.
யாரு அவன் நல்ல பையன் தான் பாரான், சும்மா சும்மா ஃபோன் பண்றான்.
அக்காவை கண்ணுலயே காட்ட மாட்டானு, பார்த்ததே இல்லையே இது வரையும்.
ஏய் வாந்தி ஏன்டா உனக்கு ஏன்டா நீ ஏன்டா வாந்தி எடுத்தா சொல்றா? கடலுக்கு போனா என்னென்ன நிலைமை ஏற்படும் சொல்லு அப்படியே மக்கள்கிட்ட சொல்றா.
சொல்றியா சொல்றியா தள்ளி விடவா?
புதுசா சொல்றே இல்லை மாமனே, தண்ணியில தள்ளவா? ஏன்டா கிழிஞ்ச பேண்ட்டை போட்டிருந்தா எப்படிடா மீன் போடும்? ஓய் கிழிஞ்ச பேண்ட்டு.
நீங்க
சரி சரியா. 19 வயசு ஆனோன்னே போட்டு கொண்டனியா? ஆனால் தவுளுண்டு தான்.
12வது முடிச்சுட்டு லீவ்ல வந்துட்டு இருக்கான்டா.
ஆ ஆ ஆ ஆ எங்கே ஜாலியாக இருக்கண்ணா.
ஏ அவன் வீடியோ இந்த வீடியோ போட்டானாமா? ஏ நொங்கு பறிச்ச வீடியோ போட்டியா?
நாங்கள் நேற்று நொங்குலாம் போட்டு சாப்பிட்டோம்.
இவனே நீ தான் போயிட்டியே.
ஆனால் நான் இல்லை போட்டல. என்ன தலை உன்னை யாரா ஜாலியாக இருக்குன்னு கேட்குறாங்கடா.
யார்
டே என்ன தலை எலி ஜாலியாக இருக்கு எலி.
ஆ யாரு?
நாடுகளடா உன்னை யாரா ஜாலியாக இருக்கு.
நான் ரிட்டர்ன் பண்ணிக்க கெட்ட வார்த்தையில நாலு கேட்டிருப்பேன். நான் பேசிட்டா அவனை ஆஃப் பண்ணிடுவேன்.
வேற லைவ்ல நெட்டு கட் ஆகிட்டு இருக்கு.
ஒரே கேள்வி மச்சான் சொல்லு மச்சான்.
சும்மா ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண நடக்கிறான் முட்டா பையன். லைவ் பார்க்குற எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
அரசு சார்ந்த வராங்களா?
ஆமா இல்லை ட்ரையல் கூட எடுத்து பார்ப்பாங்க.
அங்கே அங்கே
ட்ரையல் எடுத்தும் பார்ப்பாங்க. இன்ஜின் மாற்றணும்.
போக
நான் ஒரு வாட்டி அலசு வந்தேன்.
எங்க எங்க சொல்றாங்க? எங்கடா சொல்றாங்க?
போட்டு வருது அலசு சுரண்டை தான் வருதுன்னு நினைக்கிறேன். அலைய விட்டு அலசு சுரண்டுவாங்களா?
எல்லோ போட்லையா?
அங்க போட்டு மாயச்சின்ன போட்டு இருக்கோம்ல.
எப்படி நீந்திட்டு சொல்றேன் புரியாதாடா உனக்கு?
ரிட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நீ கேட்குற கேள்வியில அவன் பக்கமே திரும்ப கூடாது.
மிலிட்டரியில் ஆச்சு.
இல்லை நம்பரை பிளாக் பண்ணிவிடுவேன் போயிட்டு.
வீட்டுல ஒரே மாதிரி போட்டுட்டு காலைல
ஆ
ஏற்கனவே ரெனிஸ் நம்பரை பிளாக் பண்ணா.
சாப்பிட கூட இல்லை மதியம் வரைக்கும்.
ரெனிஸை வச்சுக்க தேவைப்படும்.
சாப்பிடலாம் ஆகிட்டு
ட்ராப் பண்றியா இல்லையா?
நான் உங்களுக்கு சாப்பிடல,
என்னடா படம் நானா இருந்தா டெய்லியும் ட்ராப் பண்ணுவேன்.
இல்லை அப்புறம் பார்த்துப்பா.
தண்ணியை மட்டும் குடிச்சு காட்டுவேன். நான் வாந்தி எடுக்கிற மாதிரி இருந்தேன்.
தலை அந்த தம்பி மைண்ட் வாய்ஸ் ஆளு
மயக்கமா இருந்துச்சு. நான் மட்டும் வீட்டுல
உள்ள போய் சமைச்சு வந்து வெளில வந்துருவாங்க.
என்னடா அவனோட மைண்ட் வாய்ஸை இங்கே சொல்கிறாங்கடா. இங்கே படுறா அவனோட மைண்ட் வாய்ஸை இங்கே டைப்பில் சொல்கிறாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க
என்ன போட்டிருக்கு பாரு.
தெரிலடா.
இந்த பக்கம் 4 பேர், அந்த பக்கம் 4 பேர்.
சொன்னேன்.
இவர் மைண்ட் வாய்ஸா? ஏ மைண்டு யார மைண்டு ஹாய் காட்டுறா, ஹாய் காட்டுறா. ஓய் ஏய் ஏ ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறான்.
ஏய்
எடுத்து கேட்டா அதை திட்டி விட.
சே லைவ்ல இருக்கேன். ஏய் போட்டை நிப்பாட்ட மாட்டீங்க போல. அந்த 5 இவ்வளோ போட்டுக்கிட்டா வீடியோ.
என்னடா கட் பண்ணி விட்டா புரியாதாடா? ஏன்டா பைத்தியம் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்? அட்டன் பண்ணி மட்டும் கூட லைவை கட் பண்ணிட்டியா? சாம மச்சான் உக்கா எப்படி இருக்குன்னு கேட்கறான்.
அங்கே போய் வீடியோ எடுத்தா சூப்பராண்டா. இன்னைக்கு என்னடா மைக்லாம் எடுத்துட்டு இருந்த ஒரு வீடியோ கூட எடுக்கவே இல்லை. சரி தான்டா இருக்கான்.
கேள்வி கேட்கவே மாட்டியா நீ? வேணா கேட்க மாட்டேன்ல.
குட்டி தலைக்கு வெக்கத்தை பாரு. ஏ மோர வெக்கமாடா பட்ட மூஞ்சாக்க மோரைய கட்டுறா.
குட்டி தலையா இது வேறயா?
ஏய் குட்டி தலை மோரை ஃபுல்லாக முகப்பொரு ஒரு குட்டி தலை.
என்னடா கட் பண்ண கட் பண்ண அடிக்கிறான். ஏ உக்கா இது உனக்கு அடிக்குதாடா பாடுறா. கட் பண்ண கட் பண்ண
டைலாக் சொல்றேன். டைலாக்
முட்டையில இருக்கு மஞ்சக்கரு, முட்டையில இருக்கு மஞ்சக்கரு, மூஞ்சில இருக்கு முகப்பரு. ஈயா ஈ ஈ ஈ. ஏன்னா கேமரா நல்லா தெரியறான்டா இவன், பருலாம் தெரிய மாட்டேதுடா. இங்க பாருடா.
எத்தனை பேர் லைவ்?
ஏய், இவன் தொல்லை தாங்க முடியலடா.
லைவ் எத்தனை பேர்?